நான் வீட்டுல கூட சொல்லுவேன், சாமி போடுற கணக்கு நமக்கு தெரியாது, ஆனா அவரு நம்ம கணக்கு கரெக்டா போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஐயாவை பொறுத்தளவுக்கு இவரை மாதிரி ஒரு எளிமையான சத்தியமான தெய்வம் யாரும் இல்லைங்க. நம்ம கூடயே நிதர்சனமா இன்னைக்கும் அவரு இந்த பூத உடலை நம்ம பார்க்க முடியலையே ஒழிய, ஆனா சாமி பிரபஞ்சத்தையே பார்த்துட்டு இருக்கிறவரு, பிரபஞ்சத்தையே இயக்குறவரு. கல்பனா சாவ்லா விண்வெளியில ராக்கெட் வெடிக்கிறத கூட முத நாளே சொல்லியிருக்கிறாரு. நம்ம நேர்மையா நம்ம மனசாட்சிக்கு இங்க ஆயிரம் கேமரா இருக்கலாம், ஆனா எல்லாத்துக்கும் மேல பிரபஞ்சத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற கேமரா ஒண்ணு இருக்கு. அத நம்ம மனசுல வச்சுட்டு யாரு சார சாரியா சனம் வரும் சாமினே சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல ரயில் வந்து நிக்கும்னு இருக்காரு, ஹெலிபேட் வரும்னு இருக்காரு, இந்த பூமி எல்லாம் ஓடுற வண்டி நிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் இப்ப நடந்துட்டு தானே இருக்கு. நமக்கு கண்டிப்பா வெற்றி. கணக்கம்பட்டியார நம்பி தோத்ததா சரித்திரமே கிடையாதுங்க. நம்மளை தோத்ததா எல்லாம் நினைப்பாங்க. இன்னைக்கும் நான் எனக்கு உடல்ல என்ன மிஸ்டேக்னாலும் எந்த ஒரு இதுனாலும் நான் டாக்டர்கிட்ட போனது கிடையாது. அவரை மீறி இந்த உடம்புக்குள்ள இந்த உடம்புக்குள்ள இயங்குற உள் உறுப்புகளை இயக்குறது எல்லாமே அவர்தான். அப்படிங்கிறப்ப எந்த மருந்து நமக்கு வேலை செய்யும்? அவரோட விபூதியும் அவருடைய சந்தனமும் வேலை செய்யாது, அது அவர் மாத்திரை வேலை செய்ய போகுது.
உரியனூர் மிரட்டல் கொண்ட மையங்களே வணக்கம். என்ன நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கன்பட்டி சற்குரு கேட்க கேட்க அவ்வளவு அற்புதங்களுங்க. ஐயாவோட அற்புதங்கள் தொடர்ந்து நம்ம இறைமை டிவியில பார்த்துட்டு வரோம். அந்த வகையில திருமதி பிரேமா குணசேகரன் பள்ளி ஆசிரியரும் பாடலாசிரியருமான இவங்க தொடர்ந்து ஐயாவுக்கு நிறைய திருப்பணி பண்ணிட்டு வராங்க. பல விஷயங்கள் நம்ம சேனல்ல பகிர்ந்திருக்காங்க. காணொலி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பல அன்புகள் பார்த்துட்டு வரீங்க. புதிய அன்பு யாராவது பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலி போலாம்.
நான் ஒரு எட்டாவது அப்படில இருந்து கவிதை எழுதுவேன். நான் வந்து ஒரு ஆசிரியரா இருக்கிறேன். நான் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு எயித்துல இருந்தே நான் கவிதை எழுதிட்டு இருப்பேன். அப்ப இங்க வந்தப்போ ஒரு பாடல் எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி ஒரு ரெண்டு மூணு பாட்டு எழுதியிருக்கேன். ஆனா இப்போ ரீசெண்டா அந்த ஜனவரி மாசம் தான் மதிச்சியம் பாலா தலைமையில ஒரு பத்து பதினோரு பாடல் வந்து சபைக்கு எழுதி எழுதினோம். அது வந்து எல்லாமே எழுதுனேன், நான் எழுதுனேன்னு சொல்ல மாட்டேன், எனக்குள்ள இருந்த ஐயா எழுதினார், அவ்வளவுதான். என் என்னை பொறுத்தளவு என்னைக்கு நான் ஐயாவை பார்த்தனோ ஒரு ஒரு வரியும் நான் கிடையாது, எல்லாமே அவர்தான். எந்த ஒரு பணி கொடுத்தாலும் நான் பீடத்துல போய் சாமி இதை எனக்கு ஒரு கருவியா பயன்படுத்துங்க, இதுக்குள்ள இருந்து இயக்குறது எல்லாமே நீங்க தான் அப்படின்னு தான் நான் சாமி கிட்ட வேண்டிட்டு தான் அதை போவேன். நான் ஒவ்வொரு முறை பாடல் எழுதும் பொழுதும் என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்கூல் போயிட்டு வந்து வேலை முடிச்சு இரவு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு அந்த ஐயாவினுடைய விபூதியை வாயில போட்டுட்டு இந்த வார்த்தைகள் எல்லாமே உன்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எழுத உட்காருவேன். இந்த வரிகள் கூட எல்லாமே அவர் கொடுத்ததுதான். இப்போ இந்த பாடக்கூடிய பாடல் கூட இந்த பாரால வந்த சாமி உங்க சாமி, இந்த இப்போ நீங்க கூட கேட்டுட்டு இருப்பீங்க. இந்த பாராள வந்த சாமி எங்க சாமிங்கன்னு பாடல் கூட ஒரு பெரிய மிராக்கிள் தான். ஏன்னா எனக்கு பாலா தம்பி பத்து பாடல் நீங்க எழுது எழுதுங்கன்னு சொல்றப்போ நான் சொன்னேன், ஒரு ரெண்டு பாட்டு கொடுங்க போதும், எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறப்போ ஒரு ரெண்டு பாட்டு எழுதி ரெக்கார்டிங் மதுரையில தான் நடந்தது. ரெக்கார்டிங் முடிச்சுட்டு மூணாவது பாட்டு இந்த பாரால வந்த சாமின்ற பாட்டு வந்து வேறவங்க எழுதி அதை கொடுத்துருந்தாங்க. ஆனா ஒரு ஆறு ஏழு பேர் மியூசிக் டைரக்டர் பாலா எல்லாம் உட்கார்ந்து டியூன் போடுறாங்க. அந்த டியூன்ல உட்காரவே இல்லை அந்த பாட்டு. அப்ப வந்து இல்லம்மா இது ஏதோ உத்தரவு இல்லை, நீங்க தான் எழுதணுமாட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த அப்படியே டைரியை மூடி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த பாட்டு வரியெல்லாம் எழுதி இன்னைக்கு அந்த பாட்டு தான் பேக்ரவுண்ட் சாங்கா இந்த குரு பூஜைக்கு பத்திரிக்கைக்கே போச்சு. இந்த வரியெல்லாம் யாரு கொடுத்தா? சாமி தான் கொடுத்தாரு. இதெல்லாம் எப்படி நான் சாமி சாமியை நான் நேரடியா பார்த்ததில்ல, சாமி கூட இருந்ததில்ல. ஆனா அவங்க கூட இருந்தவங்க எல்லாம் வந்து என்னை அந்த பாட்டு எழுதுறோன்னு அப்படியே கட்டி பிடிச்சாங்க. அந்த பாட்டு வந்து நான் பகவான்கிட்ட படிச்சது, எந்த ஒரு செயலும் ஏதோ செஞ்சோம் போனோம்னு இருக்கக்கூடாது, அது ஒவ்வொன்னுக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்கணும். இப்போ ஒரு கண்ணுறங்குன்னு நான் எழுதுறப்ப இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு நாகரிக உலகத்துல பணம்ன்ற ஒன்று ஒரு விஷயத்துக்கு அலைஞ்சு இன்னைக்கு மாத்திரை போட்டுதான் தூக்கமே வருது எல்லாருக்கும். அந்த அளவுக்கு டிப்ரெஷன் இருக்கு, அந்த அளவுக்கு மனசுக்குள்ள வேதனை, தூக்கம் வர மாட்டேங்குதுங்கிறாங்க. ஆனா நான் இந்த கண்ணுறங்கு பாட்டு எழுதுறப்ப பகவான்கிட்ட வேண்டினது, இந்த பாட்டை கேட்டு அவங்க மாத்திரை போடாம தூங்கணும், அந்த ஒரு மருந்து அந்த பாடல் இருக்கணும் சாமி, அப்படி எல்லாருக்கும் அப்படின்னு தான் நாங்க அந்த பாட்டை எழுத ஆரம்பிச்சேன். உண்மையாதான் அந்த பாட்டை கேட்டுட்டு எல்லாருமே பாராட்டுறாங்க, இந்த பாட்டை கேட்டோன்னே எங்களுக்கு தன்னறியாம நாங்க தூங்கிடுறோம் அப்படின்னு. அதே மாதிரிதான் இந்த பாராள வந்த சாமி பாடலுமே, அது உண்மையாவே நான் எழுதல, சாமி தான் எனக்குள்ள இருந்து எழுத வச்சிருக்காருன்னு அந்த பத்து பாடல்களுமே அவருதான் உள்ள இருந்து எழுதினாருன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம சாமியை பொறுத்தளவு நம்பிக்கைங்க, நம்பிக்கை வேணும். நம்ம சந்தேகமா நம்ம நடந்தோம்னா அது இதா இருக்கு. சாமியை முழுசும் சரணடைஞ்சு சாமியை பொறுத்தளவுக்கு முழு நம்பிக்கை. இப்ப நம்ம நம்ம இந்த பூனை கண்ணுல பாக்குறப்போ ஒரு நூறுக்கு ஒரு ஒரு பத்து மைல் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த பத்து மைலுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா சாமி பிரபஞ்சத்தையே பாத்துட்டு இருக்கிறவரு, பிரபஞ்சத்தையே இயக்குறவரு. கல்பனா சாவ்லா விண்வெளியில அந்த ராக்கெட் வெடிக்கிறத கூட முத நாளே சொல்லியிருக்கிறாரு, நாளைக்கு நம்மளுடைய ஆஹ் மாரியம்மா ஒண்ணு போக போகுதுடா சாமின்னு முத நாளே சொல்லியிருக்கிறாரு, விண்வெளியில ராக்கெட் வெடிக்கிறது. இப்ப இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடியவரு நமக்கு என்ன நடக்கும்ன்றது அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம பொதுவா என்ன நினைக்கிறோம், ஒரு கோயிலுக்கு போறோம், உடனடியா நடக்கணும், ஒரு நாலு தடவை போறோம் நடக்கல, அட வேணாம் அந்த கோயில் வேணாம் இன்னொன்னு அப்படின்னு போறோம். அது தப்பு. நம்ம எப்பயுமே அகல விழுவதை விட ஆழ விழுவது சால சிறந்ததுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஐயாவை பொறுத்தளவுக்கு இவரை மாதிரி ஒரு எளிமையான சத்தியமான தெய்வம் யாரும் இல்லைங்க. நம்ம கூடயே நிதர்சனமா இன்னைக்கும் அவரு இந்த பூத உடலை நம்ம நம்ம பார்க்க முடியலையே ஒழிய ஆனா இல்லைன்றதை விட அந்த பூத உடம்பு இங்கே நம்ம பார்க்க முடியல, ஆன்மா இங்க இருக்கு. ஆனா இன்னும் ஒவ்வொரு பக்தர்கள் வீட்டுக்கும் அவர் போய் உட்கார்றாரு, நிதர்சனமா பேசுறாரு. இதெல்லாம் சத்தியமான உண்மை. அவரை முழுசும் நம்ம சரணடைஞ்சு போறப்ப அவர் கண்டிப்பா நம்ம கூட வந்துட்டே தான் இருக்கிறாரு. அது இன்னும் நடக்குது. இன்னும் நிறைய பேர் எங்க வீட்டுல வந்து உட்கார்ந்தாரு, எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டாரு, நாங்க பூட்டின வீட்டுக்குள்ள அவர் வந்து இருந்தாருன்னு அப்படி இன்னும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் அவர் போயிட்டு தான் இருக்கிறாரு. அதனால சத்தியமான தெய்வம் கணக்கம்பட்டியார். அதை வந்து யாருக்கும் புரியல. அவருடைய கணக்கு கரெக்டா இருக்குங்க. நான் வீட்டுல கூட சொல்லுவேன், சாமி போடுற கணக்கு நமக்கு தெரியாது, ஆனா அவரு நம்ம கணக்கு கரெக்டா போட்டுட்டு இருப்பாரு. நம்ம வந்து நேர்மையான பாதையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம நேர்மையை தவறாம நடக்கிறப்போ சாமி நம்மளை கையை பிடிச்சு நம்ம வாழ்க்கையை கூட்டிட்டு போறாரு. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா அனுபவத்தை கொடுத்துதான் சாமி ஒண்ணு கொடுக்குறாரு. எளிதா கிடைச்சா அருமை தெரியாதுன்னு சொல்லுவாரு சாமி. அது மாதிரி எந்த ஒரு பொருளும் எளிதா நமக்கு வாழ்க்கையில கிடைக்கிறப்ப அந்த பொருளுடைய அருமை நமக்கு தெரியாது. எப்படி வெயிலின் அருமை நிழலில் தெரியும், பசியின் அருமை உணவு இல்லாதப்ப நமக்கு அந்த பசி கொடுமை அப்பதான் அந்த உணவினுடைய அருமை தெரியும் மாதிரி சாமி நமக்கு வாழ்க்கையில அனுபவத்தை பாடமா கொடுக்குறாரு. அந்த அனுபவம் கொடுத்து அதை உணர்ந்து அப்புறம்தான் நம்ம வந்து நமக்கு ஆன பொருளை கொடுப்பாரு. அப்பதான் நம்ம அந்த பொருளை பத்திரமா வச்சுக்க முடியும். அதுதான் நம்ம கர்மா. நம்ம கர்மா இது வரைக்கும் நம்மளுடைய கர்மா எப்படி இருந்ததோ அந்த கர்மாவெல்லாம் கரைச்சு கண்டிப்பா சாமியை நம்புறவங்களுக்கு தோல்வின்றது கிடையாதுங்க. ஒவ்வொன்றும் நமக்கு படிப்பினை, ஒவ்வொன்றுக்கும் நம்மளைய அனுபவசாலியாக்குறாரு, சாந்தமாக்குறாரு. இது எல்லாமே நம்ம இந்த படிப்பு படிக்கிறப்போ நம்ம அதுக்கு பொறுமை தாங்க தேவை. சகிப்பு தன்மை சாமி கிட்ட வரும் பொழுது நிறைய கிடைக்குது. நம்ம சரி இதை தாண்டி வருவோம், இதை தாண்டி வருவோம், நம்ம வரும் பொழுது நமக்கு கண்டிப்பா வெற்றி. கணக்கம்பட்டியாரை நம்பி தோத்ததா சரித்திரமே கிடையாதுங்க. நம்மளை தோத்ததா எல்லாம் நினைப்பாங்க. கோயிலுக்கு போறீங்க, உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு. என்ன நடக்கிறதுன்னு உணர்ந்தவங்களுக்கு தெரியும், வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். நிறைய விஷயம் சொல்லுவாங்க. இந்த உலகத்துல போனா திரும்பி கிடைக்காதது உயிர் மட்டுமே. நம்ம கரெக்டா இருக்கும் பொழுது இந்த உயிரை காப்பாத்துறது இறைவனை தவிர வேற யாரால முடியும்? யார் வேணா பணம் பதவி எவ்வளவு வேணா இருக்கலாம். ஆனா நமக்கு நமக்கு நேரம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் விதின்னு ஒண்ணு, விதியை தாண்டி நம்மளுடைய ச நம்மளுடைய வாழ்க்கையை மாத்தக்கூடியது சித்தர்கள் கையில தான் இருக்கு. அந்த சித்தர்கள்ட்ட நம்ம இருக்கிறோன்றதே நமக்கு ஒரு கொடுப்பினை. அதனால நம்ம வந்து நம்பி இறைவனை நம்பி கணக்கம்பட்டியார சரணடைகிறப்போ கண்டிப்பா நமக்கு வெற்றி நிச்சயம். அதனால நமக்கு சத்தியம் ஒன்ன மட்டுமே, நேர்மை ஒன்றை மட்டுமே வச்சுட்டு இந்த மண்ணுக்கு நீங்க வாங்க, உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா வேற விஷயம் வேற விதமா மாறும். இது சத்தியம்.
இது வந்து நமக்கு ஒரு புண்ணிய பூமி. இந்த பூமியில நம்ம கால் பதிக்கிறோம், இந்த பூமிக்கு நம்ம வர்றோன்றதே நம்ம இந்த முற்பிறவியில செஞ்ச புண்ணியம். அதுக்கே நம்ம கோடான கோடி நன்றி இந்த மகானுக்கு நம்ம சொல்லணும். ஒரு எளிமையான மகான் இந்த பதினோரு வருஷத்துக்கு முந்தி இந்த மண்ணுல ஒரு கடவுள் வாழ்ந்திருக்காருன்றத நமக்கு நமக்கு கிடைச்ச புண்ணியம். அந்த மண்ணுல இன்னைக்கு வந்து நம்ம உட்கார்ந்து இருக்கிறோன்றதை இதை விட நமக்கு என்ன வேணும்? இதுவே ஒரு பெரிய கொடுப்பினை. அதை நாங்க உணர்றோம். இன்னைக்கும் நான் எனக்கு உடல்ல என்ன மிஸ்டேக்னாலும் எந்த ஒரு இதுனாலும் நான் டாக்டர்கிட்ட போனது கிடையாது. இவர் தான் எனக்கு வைத்தியர், இவர் தான் எனக்கு எல்லாமே. இவருடைய சந்தனமும் இவருடைய விபூதியும் தான் இன்னமும் எனக்கு மருந்தா உள்ள போகுதே ஒழிய நான் மாத்திரையவோ மருத்துவரையோ நம்புறதுன்னு இல்லை. எனக்கு எல்லாமே என் அப்பா சர்க்குரு. அவரை மீறி இந்த உடம்புக்குள்ள இந்த உடம்புக்குள்ள இயங்குற உள் உறுப்புகளை இயக்குறது எல்லாமே அவர்தான். அப்படிங்கிறப்ப எந்த மருந்து நமக்கு வேலை செய்யும்? அவரோட விபூதியும் அவருடைய சந்தனமும் வேலை செய்யாத ஒரு மாத்திரை வேலை செய்ய போகுது. மனிதனால் உருவாக்கப்பட்ட மாத்திரையின் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. சர்க்குரு கொடுக்குற சந்தனமும் விபூதியும் தான் இந்த உடம்பை இயக்குது. இது வரைக்கும் எனக்கு அவரு தான் டாக்டர். எனக்கு உடம்பு என்ன பண்ணாலும் இங்க வந்துருவேன். இங்க வந்து நம்ம சாமிகிட்ட நாலு நாள் தங்குனா எனக்கு நமக்கு சார்ஜ் ஏத்துன மாதிரி. இதுதான் என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் கடைபிடிச்சிட்டு இருக்கிறேங்க. வந்து ஒண்ணுமே செய்ய வேண்டாங்க. நீங்க வாட்டுக்கு வந்துட்டு பீடத்துல போய் சாமி கும்பிட்டுட்டு, சாமி நான் வந்துட்டேன், நான் எனக்குள்ள நீங்க இருந்து இயக்குங்க, இந்த கருவியை நீங்க இயக்குங்கன்னு. இது எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் இது பூத உடல் தான். உள்ள உள்ள ஆன்மா தான் நமக்கு இறைவன். இந்த பூத உடல்ல வந்து உள்ள உள்ள ஆன்மாவை நம்ம சுத்தப்படுத்திட்டானே நம்மளோட எல்லா செய்கைகளும் மாறுங்க. நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். சாமியை வந்து கும்பிட்டுட்டு விபூதியை வச்சுட்டு உங்களுக்கான வேலை ஏதாவது இந்த இந்த மண்ணுல நம்ம சும்மா உட்காராம ஏதோ ஒரு வேலையை நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னாலே அதுவே சாமிக்கு பிடிச்சமானதுங்க. யாருக்கும் ஒருத்தருக்கு தொந்தரவு பண்ணாம நம்ம நேர்மையா நம்ம மனசாட்சிக்கு, இங்க ஆயிரம் கேமரா இருக்கலாம், ஆனா எல்லாத்துக்கும் மேல பிரபஞ்சத்தை பாத்துக்கிட்டு இருக்கிற கேமரா ஒண்ணு இருக்கு. அதை நம்ம மனசுல வச்சுட்டு யாருக்கு யாரும் இதா இருக்க வேண்டாம். நம்ம மனசாட்சிக்கு பயந்து நம்ம இந்த இடத்துல வந்து அவரை கும்பிட்டுட்டு நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு நம்ம இந்த இடத்த ஒரு இவ்வளவு பெரிய ஒரு உன்னதமான ஒரு சொர்க்கத்தை நம்ம வந்து நம்மளால களங்கப்படுத்தாம நம்ம ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு இருந்தாலே நமக்கு போதுமானது. அதுக்கே சாமி நமக்கு வந்து அருள் கொடுப்பாருங்க. நம்ம இந்த இடத்துல தேவையற்ற பேச்சுக்களோ தேவையற்ற அஹ் விமர்சனங்களோ எதுவுமே இல்லாம நமக்குள்ளேயும் சாமி இருக்காரு, நம்ம யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு இந்த புனித மண்ணை பாதுகாத்துக்கிட்டு இருந்தாலே நமக்கு அந்த அந்த வழிபாடே போதுமானதுங்க. நம்ம எல்லாருக்கும் எல்லா கஷ்டமும் இருக்கும், எல்லாரும் ஒரு ஒரு இதுக்காக தான் வந்திருப்போம். இந்த இடத்துல நம்ம என்ன வந்திருக்கோம், நம்ம ஒரு சின்ன நம்மளால முடிஞ்ச ஒரு வேலை, நம்மளால முடிஞ்ச ஒரு பணியை நம்ம செஞ்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அமைதியா நம்ம வழிபாடு செஞ்சுட்டு போனாலே போதுங்க. வேற எந்த வழிபாடும் அவங்க விரும்பல. நம்ம நம்ம நேர்மையா அந்த இடத்துல நடந்துட்டு இருந்தாலே போதுங்க, நமக்குள்ள சாமி எல்லா அதிசயமும் பண்ணுவாருங்க. அவருக்கு பிடிச்ச பிள்ளையா நம்ம நடக்கணும். சாமி நம்மளைய பாத்துட்டு இருக்காரு, நம்ம அதை செய்வோம். அந்த கேமரா பாக்குதுன்னு நம்ம பயப்பட வேண்டாம். சாமி உள்ளக்குள்ள இருந்து நம்மளைய பாத்துட்டு இருக்காரு. அந்த பயம் மனசாட்சியா இருந்து நம்ம எல்லாம் நடந்துட்டு போனாலே அவர் நமக்குள்ள வந்து பேசுவாருங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? மனிதனுக்கு பயப்பட வேண்டாம், உங்க உள்ள இருக்கிற மகான் பயப்படுங்க. அது ஒரு நெருப்பு. அந்த நெருப்புக்கு பயந்து நம்ம நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு இருந்தாலே போதும். மற்ற யாருக்காகவும் நம்ம பயப்பட வேண்டாம். உள்ள சாமி நம்மளையே பார்த்துட்டு இருக்காரு. அவரு சொன்ன இங்க உள்ள ஒரு கோயிலுக்குள்ள வாங்க அத்தனை வாசகங்கள் எழுதி போட்டிருக்கு. அந்த வாசகத்தை ஃபாலோ பண்ணி நம்ம நடந்துகிட்டாலே போதும், நமக்கு எல்லாமே அவர் செய்வார். நம்ம வந்து எதுவும் கேட்க வேண்டாம். நமக்கு என்ன தேவைன்றது நம்மளுடைய அப்பா அவருக்கு இந்த இந்த குழந்தைக்கு இந்த வயசுல என்ன தேவையோ அதை அவர் கொடுத்துருவாரு. நம்ம அவருக்கு மட்டும் உண்மையா இருந்து சாமி என் கூட வாங்க, சாமி என் கூட, நான் போற ஒரு ஒரு இடத்துக்கும் நீங்க வாங்கன்னு அவரை கூட்டிட்டு போங்க. அவர் வந்து உங்களை இயக்கம் கொடுப்பாரு. நீங்க எங்க போகணும் எங்க போக கூடாது எல்லாமே சாமி அதை பண்ணுவாரு. அது சத்தியமான உண்மை. ஒரு இடத்துக்கு போகணுமா நீங்க சாமிகிட்ட சொல்லிட்டு போங்க, சாமி இந்த இடத்துக்கு நான் போகலாமா, இந்த இடத்துக்கு நான் போ சரியா இருந்தா போக வைங்க, இந்த பாதை சரியா இருந்தா அங்க போக வைங்க, இந்த பாதை சரி இல்லையா அதுக்கு நீங்க நம்ம மானிட பிறவி நமக்கு தெரியாது, ஆனா அவருக்கு எல்லாமே தெரியும். அவரை சரணடைஞ்சு அவரை உங்களுக்குள்ள அழைச்சிட்டு போ. இது வேற ஒண்ணுமே நீங்க எந்த கஷ்டமான வழிபாடே சாமி விரும்பல. சத்தியமா நேர்மையா வாழுங்க, அதுவே போதும். அவரு நம்ம கூட வருவாரு. இந்த இடம் முந்தி இதே நாங்க பத்து பதினொன்று வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இந்த இடம் பார்த்தது வேற. அதுக்கு முன்னாடி சாமி இருக்கிறப்பயே இந்த இடம் வேற. ஆனா சாமி இருக்கிறப்பயே சார சாரையா சனம் வரும் சாமின்னே சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல ரயில் வந்து நிக்கும்னு இருக்காரு, ஹெலிபேடு வரும்னு இருக்காரு, இந்த பூமி எல்லாம் ஓடுற வண்டி நிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் இப்ப நடந்துட்டு தானே இருக்கு. இது முழுசும் விவசாய இடமா இருந்ததுல எல்லாம் ஓடுற வண்டி நிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. நான் மண்ணுக்குள்ள போனா அண்டா கட்டி சோறாக்குவாங்கன்னு சொல்லி எல்லாமே இப்ப நடந்துட்டு தானே இருக்கு. சார சாரையா சனம் வருங்கிறப்ப இங்க வந்து அமாவாசை பௌர்ணமி பூஜையப்ப அதெல்லாம் நிரம்பி நிறைவேறிடுச்சு. வெறும் தலையாதான் இருக்கு இந்த இடத்துல. ஒரு இரவு பன்னெண்டு மணி பார்த்தா பன்னெண்டு மணி மாதிரி தெரியாது, அவ்வளவு மக்கள் எங்க இருந்து வர்றாங்க. இப்போ அவங்க அது எல்லாமே சாமி சொன்ன விஷயம் எல்லாமே இப்ப நடந்துட்டு இருக்குது. பதினோரு வருஷத்துலயே எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்லிமெண்ட்ல கூட ரயில்வே ஸ்டேஷனை பத்தி பேசியிருக்காங்க, கூடிய சீக்கிரத்துல அதுவும் வந்துரும். நான் சாமி சொன்ன ஒன்னொன்னும் இப்ப வந்துட்டுதான் இருக்கு.